நீங்கள் பார்த்துருக்கீங்க. ஸோ ஒரு பக்கம் இந்த எனர்ஜி டிஸ்ட்ரிபியூஷன், அதுக்கப்புறம் ரயில்வேவை வந்து மெயின்டைன் பண்ண வேண்டியது மத்திய அரசனுடைய பொறுப்பு. அதற்கப்புறம் ஆறுகள் ஓடுகிறது அப்படின்னு சொன்னால் மாநிலங்களை தாண்டி வரக்கூடிய ஆறுகளை, அந்த ஆறுகளை மெயின்டைன் பண்ணுறதோ, நீர் பகிர்வு கொடுப்பதோ, அந்த நீரை வைத்துக்கொண்டு மின்சாரம் தயாரிப்பதோ, அல்லது அந்த நீரை வீணாக்காமல் பார்த்து கொள்வதோ, உங்களுக்கு நல்லா தெரியும். போய் கேட்டிங்கன்னா, உட்காந்து பேசுனீங்கன்னா நம்ம அண்ணா அறிவாலயத்தில் இருக்கிறவங்களோட தேவையில்லை, அவங்களே 6 தொலைக்காட்சியில் அவங்க தான் உட்காந்துருக்காங்க, இல்லைன்னா நெறியாளர்களாக உட்காந்துருப்பாங்க. அவங்க என்ன சொல்லுவாங்க, காவேரியை நாங்கள் தான் கொண்டு வந்தோம், நாங்கள் தான் கொண்டு வந்தோம்னு ஒரு கதையை சொல்லுவாங்க. காவேரியை கொண்டு வந்தது அடிப்படையில் ஜீவோவா மாற்றினது ஜெயலலிதா அம்மா. இல்லைன்னா அது வந்து பேச்சுவார்த்தையிலே முடிஞ்சு போயிருந்திருக்கும். வாஜ்பாய் ஐயா காலத்தில் தான் இந்த மேலே இந்த வாரியம் அப்படிங்கிறது அமைக்க தொடங்கினாங்க. அஃப்கோர்ஸ் அதில் திமுக இருந்தாங்க, முக்கிய பங்கு வகித்தாங்க, நான் இல்லைன்னு சொல்லலை. மூன்றாவது, நம்ம கர்நாடகாவில் எடியூரப்பா கையெழுத்து போட்டதுனால தான் அந்த ஒரு 2 நாள் அவருக்கு ஒரு கேப் கிடச்சிது. ஒரு 2018-19 தேர்தல் முடிந்த உடனே அவரிடம் தனி சிங்கிள் லார்ஜஸ்ட் பார்ட்டிங்கிற அளவுக்கு சீட் இருந்தது. ஆனால் அரசு அமைக்க முடியல. அப்போ கவர்னர் வந்து ஒரு 3 நாளோ 4 நாளோ டைம் கொடுக்குறாரு. இவர் போராடி பார்த்தார், அரசு அமைக்க முடியலன்னும் போது டப்புன்னு அந்த 2 நாள் கேப்பில் கர்நாடகா சார்பாக முதலமைச்சராக கையெழுத்து போட்டார். அப்படித்தான் காவேரி மேலாண்மை வாரியம்ங்கிறதுல கர்நாடகா உள்ள வந்தது. ஆக ஜெயலலிதா அம்மா, வாஜ்பாய் ஐயா, ஒரு அளவுக்கு திமுக அண்ட் எடியூரப்பா இவங்க சார்ந்து தான் அந்த காவேரிங்கிறது வந்தது. ஆனால் கோதாவரியை இணைக்க போறேன், கிருஷ்ணாவை இணைக்க போறேன், மற்ற நதிகளை மாநிலத்துக்குள் மட்டும் ஓடக்கூடிய ஆறுகள் அல்லாது மாநிலத்தை தாண்டி வரக்கூடிய இதை நான் கொண்டு வர போறேன் அப்படின்னு சொன்னால் அதை செய்கின்ற வேலையை மத்திய அரசு தான் செய்கிறது. கிட்டத்தட்ட ஒரு 112 மாவட்டங்களை தேர்ந்தெடுத்து இந்த மாவட்டங்களின் நிலையை நாங்கள் உயர்த்துறோம் அப்படிங்கிற அடிப்படையில் ஒரு திட்டத்தை கொண்டு வந்தால் அது மத்திய அரசு தான் செய்யுது. அதுக்கப்புறம் உங்களுக்கு தெரிய வேண்டியது என்னன்னா, இந்த ஸ்மார்ட் சிட்டி அப்படிங்கிற பேரில் நடக்கக்கூடிய நிறைய நல்ல விஷயங்கள். இந்த ஸ்மார்ட் சிட்டின்னு சொன்னால் அந்த ஸ்மார்ட் சிட்டிக்குள்ளே என்னென்னலாம் நல்லது வரணுமோ அதை எல்லாத்தையும் மத்திய அரசு பார்த்துக்கும். ஆக மத்திய அரசுக்கு போகின்ற பணம் கண்டிப்பாக கமிஷனாகவோ அல்லது வேற விதமோ போகிறது இல்லை. அங்கிருந்து அது விமான நிலையத்தையோ அல்லது துறைமுகத்தையோ அல்லது தேசிய சாலைகளையோ அல்லது எனர்ஜி டிஸ்ட்ரிபியூஷனையோ அல்லது ரயில்வேயையோ ரிவரையோ மாவட்டங்களையோ ஸ்மார்ட் சிட்டிங்கிற மூலமாகவோ இந்த மாதிரி. அது தவிர விவசாயிகளுக்கு எடுத்துக்கோங்க. விவசாயிகளுக்கு இங்கே இருக்கக்கூடிய ஒரு நல்ல விஷயம் அந்த இடத்துக்கு தெரியணும் அப்படின்னு சொன்னால் அதுக்கு ஒரு சென்டரை அமைத்து ஒரு வாரியத்தை அமைத்து அதன் மூலமாக இந்தியாவில் இருக்கக்கூடிய அனைத்து விவசாயிகளுக்கும் பகிர்வு தருவது, இதெல்லாம் மத்திய அரசு செய்யுது. இன்னும் கொஞ்சம் சுருக்கமாக சொல்லணும்னா, உங்களுக்கு ஏதாவது ஸ்டாலின் ஐயா செய்ததாக வந்து சொன்னால் அல்லது உங்கள் அப்பா கிட்ட வந்து கருணாநிதி ஐயா செய்ததாக சொல்லியிருந்தால், நான் சொல்றது 2017 வரைக்கும், அந்த கடைசி 5 வருஷம் அவர் ஆட்சியில் இல்லை, மாநிலத்திலிருந்து நாங்கள் செய்தேன்னு சொன்னால் அந்த ஸ்டிக்கரை லைட்டாக பிச்சு பார்த்தீங்கன்னா பின்னாடி மோடி தெரிவார். இவ்வளவுதான். அந்த பணம் எல்லாம் வேற விதமாக தான் வருது. இதை தவிர உங்களுக்கு வேற ஒரு குற்றச்சாட்டை சொல்லுவாங்க. அது என்னன்னா, பட்ஜெட்ல எங்க தமிழ்நாடுங்கிற பேரே இல்லை அப்படின்னு ஒரு பொய்யை சொல்லுவாங்க. பட்ஜெட்டுங்கிறது இவ்வளோ பெரிய புத்தகம், அதை 1 மணி நேரம் 1.5 மணி நேரத்துக்குள்ள சுருக்கி நிர்மலா சீதாராமனமா சொல்ல போறாங்க. அப்படி சொல்லும்பொழுது, ஏன்னா அவங்க தான் 8 முறை சொல்லியிருக்காங்க, அதனால அவங்க பேரை பயன்படுத்துகிறேன். இல்லைன்னா நம்ம பழைய நீதிபதி ஒருத்தர்கிட்ட போய் கேட்டால் ஊர்கா மாமின்னு அவர் தான் சொல்ல ஆரம்பித்தார். அவர் பெரிய நீதிபதி, அவர் ரொம்ப சமூக நீதி பேசக்கூடியவர். ஊர்கா நீதி மாமின்னு கூப்பிட்டாரு. அவர்கிட்ட கேட்டால் கூட அவர் சொல்லுவார் யாருங்க படித்தாங்கன்னு. அப்போ ஒரு 1 மணி நேரம் 1.5 மணி நேரம் படிக்கக்கூடிய அந்த விஷயத்துல இந்தந்த மாவட்டங்களுக்கு இதை இதை செய்தேன் அப்படின்னு அவங்க சொல்றாங்க. அதுல தமிழ்நாடு பேர் இல்லை அப்படிங்கிற கதையை சொல்லுவாங்க. ஆனால் நீங்க ஒன்று யோசிச்சு பாருங்க, லெதர் இண்டஸ்ட்ரிக்கு தோல் துறை பொறுத்த வரைக்கும் அதுக்கு வந்து நாங்கள் இத்தனை அமௌண்ட் ஒதுக்கியிருக்கோம், ஒரு 42,000 கோடி ஒதுக்கியிருக்கோம் அதை வளம்படுத்துவதற்காக அப்படின்னு சொன்னால், லெதர் இண்டஸ்ட்ரியில மைய வேலையை செய்வது தமிழ்நாடு. அதாவது இந்தியா பூரா நான் 42,000 கோடி செலவு பண்ண போறேன்னு சொன்னால் அதில் மையமாக இருப்பது, மையம்னா நீங்கள் நம்ம ராஜ்யசபாவில் போய் உட்காந்துருக்காரு அதை நினச்சிக்காதீங்க. மையம்னா நம்ம மை தான், மா இல்லை. இந்த மையம்ல மையமாக இருப்பது யாருன்னு பார்த்தா தமிழ்நாட்டுக்கு தான் வரும். உதாரணத்துக்கு மீன்வளத்துறைக்கு நாங்கள் அதிகம் பண்ணுறோம் அப்படின்னு சொன்னால் மீன்வளத்துறைக்கு வடக்கு தெற்கு கிழக்கு மாவட்ட மாநிலங்களில் போய் பண்ண முடியுமா? அங்கே நதி நீரும் இல்லை, ஒன்றும் இல்லை. அங்கே என்ன மீன்வளத்துறை வர வேண்டியதெல்லாம் தமிழ்நாட்டுக்கும் கேரளாவுக்கும் மகாராஷ்டிராவுக்கும் குஜராத்துக்கும் தானே வரும். அதில் மீன் வளத்தை பொறுத்த வரைக்கும் மிக செழிப்பாக இருந்து கொண்டிருக்கிறது இந்தியா, தமிழ்நாடு தானே. ஆக நான் சொல்றது வந்து ஒரு உதாரணத்துக்கு இந்த கிரவுண்டை நான் ரெடி பண்ண போறேன் அப்படின்னு நான் சொல்லி பணத்தை கொடுக்குறேன். அந்த கிரவுண்டில் நீங்கள் ஷட்டில் காக் விளையாடுறீங்க, இன்னொருத்தர் பேஸ்கெட் பால் விளையாடுறாரு, இன்னொருத்தர் ஃபுட்பால் விளையாடுறாரு. ஃபுட்பாலுக்கு என்று எதுவுமே சொல்லவில்லை அப்படின்னு சொல்லக்கூடாது. கிரவுண்டை நான் ரெடி பண்ணாலே ஃபுட்பாலுக்கு இவ்வளோ வரும், ஹாக்கிக்கு இவ்வளோ வரும் அப்படிங்கிறது தான் கணக்கு. ஸோ இந்த மாதிரியான விஷயங்கள்லாம் சொன்னதுக்கு அப்புறம் உங்ககிட்ட நான் சில விஷயங்களுக்குள்ள டைரெக்டாக போகிறேன். உதாரணத்துக்கு ஏர் டிரான்ஸ்போர்ட், that is விமான நிலையம் எடுத்துக்கோங்க. விமான நிலையத்தை பொறுத்த வரைக்கும் புதுசாக விமான நிலையங்கள் நெய்வேலியில், ராமநாதபுரத்தில், தஞ்சாவூரில், வேலூரில் வரணும் அப்படிங்கிறது தான் திட்டமிட்டாங்க. தஞ்சாவூரில் என்ன நடந்ததுங்கிறத தான் நீங்கள் பார்த்தீங்க. இதுக்கு முன்னாடி திருச்சிக்கு வந்து பிரதமர் வந்து பண்ணிட்டு போனதையும் நீங்கள் பார்த்தீங்க. இதை தவிர கோயம்புத்தூர், மதுரை, திருச்சி, சென்னை, தூத்துக்குடி ஏர்போர்ட்டை வந்து உயர்நிலைப்படுத்த போகிறோம். அதாவது இன்னைக்கு இருக்கிற பொசிஷன்ல இருந்து அதுக்கு மேலே கொண்டு வர போகிறோம்னு சொல்லி 4529 கோடி ரூபாய். இப்போலேருந்து நான் கொஞ்சம் பணத்தை பற்றி உங்ககிட்ட சொல்ல ஆரம்பிக்கிறேன். இவ்வளோ நேரம் இவங்க சொன்ன கட்டமைப்புகளெல்லாம் உங்களுக்கு நான் சொன்னேன். இதுக்கப்புறம் உங்களுக்கு நிறைய ஸ்லைட்ஸ் மூலமாக அது வரும். நான் சொல்கிறது உங்களுக்கு பளிச்சுன்னு புரிகிற மாதிரி ஸ்லைடுலேயும் வரும். இப்போது இந்த மாதிரியான விமான நிலையங்களை பொறுத்த வரைக்கும் இந்தந்த இடத்துல இது இது வந்தால் நல்லது. விமான நிலையங்கள் வந்தால் பணக்காரங்களுக்கு தான் நல்லதுன்னு நினைக்கிறது முட்டாள்தனம். விமான நிலையங்கள் வருவதனால் பணக்காரர்களுக்கு மட்டும்தான் நல்லதுன்னு நினைக்கிறது அடிமுட்டாள்தனம். காரணம் என்னன்னா, நம்ம இவர் ஏர் டெக்கான் தொடங்கிய பிறகு, ஏர் டெக்கான் தொடங்கியது சினிமாவில் பார்த்தீங்கன்னா மணிமாறன், தமிழ் மாறன் அப்படின்னு பேர் வச்சுருப்பாங்க. தொடங்கினது நம்ம கோபிநாத் அவருடைய பிராமணிக் பேரை ஃபுல்லாக சொன்னேன்னா இன்னைக்கு இருக்கக்கூடிய நெறியாளர்களுக்கெல்லாம் நிறைய பிரச்சனை வந்துடும். அந்த கோபிநாத் ஏர் டெக்கானுங்கிறத தொடங்கிய பிறகு நம்ம கால் இண்டஸ்ட்ரீஸ் கலாநிதி ஐயாவும் தயாநிதி ஐயாவும் சண்டை போட்டுக்கிட்டாங்கல்ல, இப்போ அவங்க ஸ்பைஸ் ஜெட்டுன்னு வச்சுருந்தாங்கல்ல. எல்லா ஏர்போர்ட்டின் மூலமாகவும் வர்த்தகத்தை வேகமாக செய்யக்கூடிய, முடிவெடுக்கிறவன் வேகமாக முடிவெடுத்தா தானே செய்யக்கூடியவன் தொடர்ந்து செய்ய முடியும். அந்த வேலைகளை அது செய்கின்றது விமான நிலையங்களை பொறுத்த வரைக்கும். அதை பெரிய அளவில் தவிர கார்கோ, இப்போ தூத்துக்குடியில் நீங்கள் ஒரு விமான நிலையம் வைக்கிறீங்க அப்படின்னு சொன்னால் அந்த துறைமுகம் எதை எதையெல்லாம் சாதிக்க முடியுமோ, அதில் எதையெல்லாம் வேகமாக செய்ய முடியுமோ அது தூத்துக்குடி ஏர்போர்ட் செய்திடும். அப்படித்தான் நீங்கள் அதை பார்க்கணுமே ஒழிய இது பணக்காரர்களுக்கானது ஏழைக்கானதுங்கிறத பார்க்கக்கூடாது. கிட்டத்தட்ட 2,20,972 ஸ்கொயர் ஃபீட் புது டெர்மினல் வரணுங்கிறதுக்காக 2467 கோடி செலவு பண்ணி இந்த ஏர்போர்ட்ல இந்த 11 வருஷத்துல நடந்தது. 11 வருடங்களில் நடந்த நல்ல விஷயங்கள் அப்படின்னு நீங்க பார்க்கணும்னு சொன்னா இந்தியாவில் புதிய ஏர்போர்ட்டுகள் வருவதற்கான வேலைகளை செஞ்சாங்க. நீங்க உடனே பரந்தூரை பற்றி யோசிப்பீங்க அப்படின்னு சொன்னா, பரந்தூரை பற்றி யாராவது பேசினா, ஐயா எந்த இடத்தில் விமான நிலையம் வர வேண்டும், இன்னைக்கு இருக்கக்கூடிய சென்னை விமான நிலையம் நமக்கு போராது, அது வந்து ரொம்ப கம்மியான ஒரு ஏரியாவாக இருக்கு, வேற எங்க வரணும்னு அதிமுக அரசுல கேட்க, அதிமுக அரசு ஒரு 4 இடங்களை சொல்ல, அது வந்து நிலுவையிலேயே இருந்து கொண்டிருந்த நிலையில் நம்ம ஸ்டாலின் ஐயா வர, ஸ்டாலின் ஐயா இல்லை இல்லைங்க, நாங்கள் பரந்தூர் பக்கம்தான் நிறைய பேர் நிறைய நிலங்களை வாங்கி வச்சுருக்கோம், எங்கள் ஆளுங்கெல்லாம் அங்கே தான் நிறைய நிலங்கள் வாங்கியிருக்காங்க, அதனால் தயவு செஞ்சு பரந்தூருக்கு வாங்க அப்படின்னு சொல்ல, இன்னொரு உண்மையான காரணமும் இருக்குது. பரந்தூர் விமான நிலையம்ங்கிறது நிறைய நிலப்பகுதி, ஒரு குறிப்பிட்ட இடத்துல ஒரு 130 குடும்பமோ 1300 குடும்பமோ இருக்குங்கிறதுனால அவங்க போராட்டம் நடத்துகிறாங்க. ஸோ மாநில அரசு தான் இந்த இடத்தை முடிவு பண்ணுறது, நாம் திட்டங்களை மட்டும்தான் கொடுக்குறோம், மாநில அரசு மட்டும்தான் அங்கே இருக்கக்கூடிய கான்ட்ராக்ட் மற்ற விஷயங்களை எல்லாம் பார்த்து கொள்ளக்கூடிய வசதிகளில் கொண்டு போகுது. ஒரு ரயில்வே வரணும்னாலும் அதை அடுத்தது நான் பேசுகிறேன். இப்போ துறைமுகம்னு எடுத்துக்கோங்க. துறைமுகம் அப்படிங்கிறது சாகர்மாலா திட்டத்தின் மூலமாக மட்டும் உதாரணத்துக்கு 1,46,000 கோடிக்கான வேலை தொடங்கிவிட்டது, ஆபரேஷனலைஸ்ட் தொடங்கிவிட்டது. 108 ப்ராஜெக்ட், நான் சொல்றது துறைமுகங்களுக்கு மட்டும். 43 ப்ராஜெக்ட், அதில் வந்து 34,752 கோடி முடிந்து விட்டது. தொடங்கி விட்டது வேற, முடிந்து விட்டது வேற. அடுத்தது 34 ப்ராஜெக்ட்ஸ் 67,759 கோடி, இது வந்து பணியில் இருக்கின்றது, நடந்து கொண்டிருக்கிறது. இதை தவிர ஒரு 31 ப்ராஜெக்ட் முதல் கட்ட வேலைகள் முடிந்தது, ப்ரிப்பரேஷன் முடிந்தது. இதை தவிர ஒரு 44 ப்ராஜெக்டில் அதனுடைய ஆரம்ப டிஸ்கஷன்லேருந்து நிலை உயர்த்திருக்கு. உங்களுக்கு நல்லா தெரியும், ஒரு விஷயம் நடக்கணும்னா முதல்ல நிலை உயர்த்துவாங்க, அதற்கப்புறம் அதற்கு திட்டங்களை அறிவிப்பாங்க, அதற்கப்புறம் அதற்கு டெண்டர் விடுவாங்க, அதற்கப்புறம் செயல்படுத்துவாங்க, அதற்கப்புறம் அது வந்து நடந்து கொண்டிருக்கும் அல்லது ஆப்ரேஷனலைஸுங்கிற கொஷனுக்கு வரும். உதாரணத்துக்கு இப்போ நான் சொல்கிறதெல்லாம் நேர்மையாக உங்களுக்கு ஷேக்ஸ்பியரோ கம்பரோ வால்மீகியோ கொடுத்துருக்கக்கூடிய ஒப்பீடுகள். ஆனால் நம்ம மாவே சுப்பிரமணியம் சார்கிட்ட போய் கேட்டிங்கன்னா அவர் என்ன சொல்லுவார், அப்படியெல்லாம் சொல்லக்கூடாது, கிட்னி திருடினாங்கன்னு சொல்லாதீங்க, முறைகேடாக நடந்து கொண்டார்கள் அப்படின்னு சொல்லுங்க. இப்போ இதே நீங்கள் கருணாநிதி ஐயா விஷயத்தில் வாங்க, வித்தவுட் டிக்கெட்லலாம் கருணாநிதி வரலைங்க, முறைகேடாக வந்தார் சொன்னால் எப்படி இருக்கும்? அசிங்கமாக இருக்கும்ல. வித்தவுட் டிக்கெட்டில் வந்தாலும் நாகரிகமாக இருக்கும், முறைகேடாக வந்தார் அப்படின்னு சொல்லி சொல்கிறேன். இந்த மாதிரி வார்த்தை ஜாலங்கள் இல்லாமல் உங்ககிட்ட நான் நேர்மையாக பேசிக்கிட்டு இருக்கேன். எந்த ஒரு விஷயமா இருந்தாலும் தெள்ள தெளிவாக உங்களுக்கு சொல்கிறேன். இப்போ அடுத்தது ரயில்வேஸ். இப்போ நான் துறைமுகம் பற்றி பேசணும், ஏர்போர்ட்டை பற்றி பேசணும். ஒரு மாநில அரசுக்கு மத்திய அரசு எதை எதையெல்லாம் கொடுக்கிறது, அந்த பணத்தை வச்சுட்டு என்னையா பண்ற அப்படின்னு கேட்கிற கேள்விகளுக்கு பதில் சொல்லி கொண்டிருக்கோம். ரயில்வேயை பொறுத்த வரைக்கும் 2014லேருந்து 15 வரைக்கும் தமிழ்நாட்டுக்கு 855 கோடிக்கான வேலைகள் நடந்ததாக உங்களுக்கு சொல்லியிருக்காங்க. யாருடைய ஆட்சி? மன்மோகன் சிங் ஐயாவுடைய ஆட்சி. யார் கூட இருந்தா ஜெயராம் ரமேஷ் கிட்ட போய் பேப்பரை காட்டி அமைச்சரவையெல்லாம் வாங்கிட்டு வந்தாங்க இல்லையா, திமுக அவர்கள் அங்கே மெயினாக இருந்தாங்க.